வணக்கம், நான் உங்கள் பவித்ரா. இது நம்ம சேனல் ழகரி. இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறமா வீட்டிலேயே ரெடி பண்ண ஒரு சூப்பரான cooking vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாங்கள் என்ன ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரேபியன் மந்தி. எப்படி ஹோட்டலில் கிடைக்குமோ அதே மாதிரி டேஸ்ட் தாங்க எங்களுக்கு வந்தது. அதை நாங்கள் ஆனால் ஃபஸ்ட் டைமாக தான் ட்ரை பண்ணியிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதோட vlog தான் நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் காமெடி கலந்து கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி, இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
சிக்கன் வந்து 3 லெக் பீஸோட சேர்த்து வாங்கியிருக்கோம். இது நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு பொரியிற சவுண்டும் வருது, ஸ்மெல்லும் நல்லா வருது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் ஆற விட்டு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அரைக்கும் போது கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுடரா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பவுடர் வந்து சிக்கன் மேரினேட் பண்றதுக்கு யூஸ் பண்றதுக்கு. இதை ஒரு கிண்ணத்துல மாற்றி வச்சுக்கலாம். 1 கிலோ சிக்கனுக்கு நாங்கள் வந்து எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். தனியா மட்டும் 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். இந்த பவுடர் இப்போ ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது மந்தி செய்யறதுக்கு ரைஸ் எடுத்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் வந்து வாங்கியிருக்கோம். 1 kg கிட்ட வாங்கியிருக்கோம். இதை தண்ணியில 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட தண்ணியில போட்டு ஊற வச்சுக்கலாம் அரிசியை. சிக்கனும் 1 kg எடுத்திருக்கோம், ரைஸும் 1 kg அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா தண்ணியில வாஷ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியெல்லாம் இருக்காது, இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும்.
மந்தி எக்ஸ்பென்சிவ் சாப்பாடு தான்.
ஆனால் அதெல்லாம் எடுத்துக்கலாம். நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ இது ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊறட்டும். எவ்வளோ தண்ணி ஊற்றணும்?
அரிசிக்கு தேவையான தண்ணி எவ்வளோ?
இல்லை 1 3/4 போட்டேன்.
1 3/4னா 1க்கு 2ஆ?
ம்
1க்கு 2. அப்போ முக்காலுக்கு 1.5.
ம் இல்லை, நான் முக்கால் முக்கால் ஊற்றிடுறேன்.
3.5 3.5
போட்ட அளவுக்கு ஊற்றிக்கிறேன்.
3.5 கப்பு தண்ணி.
சரி, குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரை வந்து குக்கரில் தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. நார்மல் பாத்திரம் இருந்தால் கூட அதில் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரமா இருந்ததுன்னா அதில் வச்சுக்கோங்க. நாங்கள் இன்னைக்கு வந்து குக்கரில் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நெய்யை காணும். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் மசாலா எடுத்து வச்சிருக்கேன். ஒரு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு காஞ்ச எலுமிச்சை பழம், 4 ஏலக்காய், 4 கிராம்பு, கொஞ்சம் மிளகு, பிரியாணி இலை, பட்டை, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதோட ஒரு பல்லாரி வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதில் ஃபர்ஸ்ட் தனியாவை போட்டுக்கலாம். அப்புறம் ஜீரகத்தை போட்டுக்கலாம். செஃப் பின்னாடி நின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நான் செஞ்சிட்டு இருக்கேன்.
ஒன்று ஒன்றா இறக்குங்க உள்ள.
நீங்க தான் அந்த செஃப்.
அப்புறம்
ஏலக்காய் போடுங்க, ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு.
ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் இதையும் போட்டுக்கலாம். இருந்த எல்லா மசாலாவையும் மசாலா ஐட்டத்துக்கு லாஸ்டா ஒரு எலுமிச்சை பழம்.
முன்னாடி போட்டுக்கலாம். கரண்டி எடு.
இப்போ இந்த கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ ஆனியன் போட்டுக்கலாம்.
இங்க நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. செஃப் வந்து அதுக்குள்ள வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க.
வீடியோ பார்க்குறாங்க.
அடுத்து என்னென்ன
வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அந்த
இந்த தூய லெமனை போட்டு
லெமனை போட்டுடலாம். அதை கட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே டைரக்டா சும்மா போட்டு விட்டுறணும்.
ஏன் அப்படி
அது சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு தான் அது போடுறது.
அப்புறமா லாஸ்ட் எடுத்துருவீங்களா?
லெமனை புழிஞ்சா அதோட டேஸ்ட் மாறிடும், ஹெவியா இருக்குமா.
ம்,
அதனால முழுசா காஞ்ச லெமனை மட்டும் அப்படியே போட்டுடலாம். அதுல
அப்படின்னு யார் சொன்னா?
நானே சொல்லிக்கிறேன். செஃப் சொன்னாரு, செஃப் தாமு சொன்னாரு.
லிட்டில் தாமு.
செஃப் தாமு வதக்கிஃபைங்
இன்னும் ஒரு ஸ்பூன் நெய்.
இன்னும் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. நெய் பத்தலைன்னா இடையில கூட ஆட் பண்ணிக்கோங்க.
போதும் போதும்.
இதான் ஞாயிறு மதியம்.
ஞாயிறு மதியம் ப்ரிப்பேர் பண்ண மசாலா
ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
அது அதுக்குன்னு சொன்னீங்க.
இல்லை, ஒரு ஸ்பூன்.
இதுல ஒரு ஸ்பூன் மட்டும் போடுறோம்.
ம்,
அரை ஸ்பூன்.
பாதி எடுத்து போடுங்க. செஃப் மாறிட்டாங்க.
சங்கரு, இந்த புதினா இலை இருக்குல்ல, அது ஒரு 10 இலை மட்டும் கொண்டு வா.
புதினா இலை ஒரு 10 எடுத்துக்கலாம்.
ம்.
இது உள்ள போட்டவா?
போடவே இல்லை, நானும் போட சொல்கிறேன். இந்த மல்டிபிள்ஸ் இந்த அளவு தெரியும்.
இப்போ 1 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
1:2 சொல்லு.
1:2. இது நல்லா கொதி வந்தோடனே இதில் சிக்கனை போட்டுடலாம். மசாலால கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான உப்பை இதில் போட்டுடலாம். இவ்வளோ அளவுக்கு நான் உப்பு போடுறேன். சால்ட் தான் போடுறேன். கல் உப்பும் போடலாம், கரைஞ்சிரும் தண்ணியில். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் சிக்கன் பண்ணலாம். இப்போ அதை நான் மூடி வச்சிடுறேன். மேலே போகிறதுக்கு
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
அப்புறமா
இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை உள்ள போட்டுக்கலாம்.
1, 2, 3.
அரேபியன் மந்தி.
இந்த சிக்கன் வேக ஒரு 20லேருந்து 30 மினிட்ஸ் ஆகும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சிக்கனை நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இப்போ போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு 20 மினிட்ஸ் ஆகட்டும். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் சிக்கன் வந்துருச்சான்ட்டு.
இது இன்னும் கொதிக்கலை, இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. இது நல்லா மூடி கொதிக்கட்டும். அதுக்குள்ளார சைடில் வந்து எண்ணெய் வச்சிருக்கேன். இதுல வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஆனியனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறோம். நல்லா ப்ரௌன் கலர்ல ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறோம். இது நான் 2 நல்லா பெரிய பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா ஸ்லைஸ் மாதிரி போட்டு வச்சிருக்கேன். இதை தான் எண்ணெயில போட்டு நல்லா பொரிச்சு எடுக்க போறோம். நல்லா ப்ரௌன் கலர்ல மாறுற வரைக்கும் நல்லா பொரிச்சுக்கலாம். ஆயில் சூடாயிட்டு இருக்கு. ஒரு வெங்காயம் போட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் காயணும் எண்ணெய், அதுக்கப்புறம் போட்டு
போட்டோன்னா செவந்துராம வரும்.
சிப்ஸா?
ஆனியன் சிப்ஸ் மாதிரி போடணும். மட்டனாக்கா மட்டனு, சிக்கனாக்கா சிக்கனு,
சிக்கனாக்கா சிக்கனு, மட்டனாக்கா மட்டனு, சிக்கனாக்கா
சிக்கனு. கொதிக்குது, வேகணும். அது
இது வந்து தலைபுள்ள.
தண்ணி சொட்டிட்டாங்க அதுக்கு தலை. இப்போ எண்ணெயில வெங்காயத்தை போட்டு
கோல்டன் ப்ரௌன் ஆகணுமா?
நல்லா ப்ரௌன் கலர்ல ஆகணும். கோல்டன் ப்ரௌன் கிடையாது, நல்லா ப்ரௌன் கலர்ல ஆனதுக்கப்புறம் அதை எடுத்துடணும். இப்பதான் லைட்டா ப்ரௌன் ஆயிருக்கு. இன்னும் நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் இதை பொரிக்கணும்.
வெயிட் பண்ணுவாங்க.
வெயிட் பண்ணலாம்.
நல்லா எண்ணெயை போட்டு பரட்டி பரட்டி.
என்ன பண்ணலாம்?
மட்டனு சிக்கனாக்கா சிக்கனு சிக்கனாங்க. ஓகே,
நல்லா கிரன்ச்சியா எடுத்தாச்சு.
இதே மாதிரி இதையும் அவங்க வந்து பொரிச்சு எடுத்துப்பாங்க. அதானே?
இதே மாதிரி மிச்சம் உள்ளதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நீங்க எடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
சிக்கன் வெந்துடுச்சு.
கிச்சன் பார்க்க
வெந்துட்டான்னு பார்க்குறோம்.
பாருங்க பாருங்க.
ரொம்ப சூடாக இருக்கு, கை வைக்க முடியாது. அதுவும் நைஃப் போட்டு
சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம்.
ஓகே.
அந்த வைக்கவா?
எடுத்து தனியாக ஒரு பிளேட்ல வச்சிடலாம்.
அந்த மாதிரி
3 பீஸும் எடுத்தாச்சு.
கொஞ்சம் ஆறட்டும்.
நல்ல
இதை அப்படியே கொஞ்சம் ஆற வச்சிடலாம்.
இப்ப எல்லாத்தையும் வெளில எடுக்கணுமா?
இப்போ இதில் போட்டு லெமனு இதெல்லாம் வெளில எடுத்துடலாம்.
ம்
இந்த வேக வச்சா ரைஸ் தண்ணி கம்மியாகும்னு நினைக்காதீங்க.
ம்
ஆல்ரெடி ரைஸ் வந்து ஊறிட்டு இருக்கிறதுனால ஈஸியாக வெந்துடும்.
செஃப் தாமு
இவ்வளோ அளவுக்கு ரைஸுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ ரைஸ் அதில் போட்டுடலாம். போட்டு ரொம்ப கிண்ட வேண்டாம், அப்புறம் அரிசி உடஞ்சிரும்.
தம் போட போதுமா?
அதுக்கு சைடில் வந்து சிக்கனை மேரினேட் வேற பண்ணணும். அரிசி நல்லா 3/4 மணி நேரத்துக்கிட்ட ஊறிடுச்சு, நல்லா வெந்துடும்.
அதனால சீக்கிரம் வந்துருமா? ஓகே,
இப்போ 4 ஸ்பூன் அளவுக்கு மசாலா எடுத்துக்கலாம்.
நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம்.
ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச மசாலா 4 ஸ்பூன். உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிப்போம். இதில் லெமன் ஒரு 4 ட்ராப் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஆக்கியாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு மசாலா ரெடி பண்ணோம். இப்போ சிக்கனுக்கு தேவையான சிக்கன் ஆல்ரெடி அந்த தண்ணியில் உப்பு போட்டதில் அதிலே வெந்திருக்கும். அதுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ரெடி பண்ணியாச்சு.
ஓகே,
இதை சிக்கன் மேலே நல்லா தடவி வச்சிடலாம். மசாலா உள்ளார ஏறதுக்காக லைட்டாக அதை வந்து
ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கட்டும்.
குத்தி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவை ஃபுல்லாக அதில் வந்து அப்ளை பண்ணிடலாம். நல்லா வந்துச்சு.
மந்தி ஃப்ளேவர் வருது.
மசாலா பத்தாதுன்னு நினைக்கிறேன். மசாலா பத்தாதுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. போதுமா? அம்மா போதுமா?
அது ஒரு ஃப்ளேவர் தான் ஆகணும்.
ம் ம்
சிக்கன் என்ன வெந்துருச்சு. ரெண்டு சைடும் போட்டு அதை எண்ணெயில இல்லை, தவால் தோசை தவால போட்டு எடுத்துக்கலாம். மேலே மட்டும் அப்படியே வேற மாதிரி.
சரி, ஓகே. இப்போ மசாலா போடணுமான்னு கேட்குறேன்.
மசாலா போடும்.
இது வேணா மேலே லைட்டாக தூவி போட்டு அது ஈரத்தோட இதாயிரும்.
ம்
திருப்பி
வெந்துட்டு.
வந்துருச்சா?
ம்
அப்புறம் ஜம்பு தவா ஒன்று.
கறி சுட்டு வைக்கணுமா? கறி சுட்டு போய்க்கணுமா? இல்லை இல்லை.
ஒரு ஸ்பூன் நெய் கீ மட்டும்.
லைட்டாக அதுக்கப்புறம் நான் திரும்ப
மெல்ட் ஆகணும் நல்லா.
தட்டு போட்டு ஏன் அப்படின்னா மேலே ஒரு வெயிட் அந்த மாதிரி.
சுடு தண்ணி தட்டு போட்டு மூடி அது மேலே வெயிட்டுக்கு தண்ணி வச்சிடலாம் ஒரு பவுலில். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இப்போ வந்து மேலே இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம்.
பாப்போம்.
மயோனைஸ் செய்கிறதுக்கு 2 முட்டை, ஒரு பூண்டு எடுத்துருக்க முழுசாக, அதை உரிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, ஜீனி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம், ஆப்ஷனல் தான் அது. சால்ட்டு தேவையான அளவு, 150 ml வந்து ஆயில் எடுத்துருக்கேன்.
இதெல்லாம் போட்டு
இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். எண்ணெயை வந்து ஒரே இதாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. மயோனைஸ் ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் கொஞ்சம் லிக்விடாகவே எடுத்திருக்கோம். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டு தவால போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
கொஞ்சமா எண்ணெயா.
கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கோம்.
லைட்டாக வேக விட்டுட்டு திருப்பி இது ஆல்ரெடி
வேக வச்சதா?
நல்லா பாயில் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் மட்டும் போதும்.
சொல்லு.
நல்லா திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா இப்போ ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். நல்லா வெடிச்சிரும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஃபுல்லாக ஒரு மந்தி ரெடி பண்ணியாச்சு. வாங்க சேர்ந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பர், அழகு.